ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 10ஆம் பத்து 4ஆம் திருவாய்மொழி. இது முதல் பாசுரம். இந்த பாசுரத்தில் தலைவி தலைவனது பிரிவுக்கு இறங்கிய பாசுரத்தாலே இன்னும் இந்த பூமியில் தானே வைத்தால் என் செய்வது என்ற ஐயத்தை ஆழ்வார் பேசுதல். உங்களுக்கு அர்த்தமாக இருந்தால் ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுத்து. பெருமான் நம்ம இந்த பூமியிலே வாழ வைத்து விட்டு சென்று விடுவானோ என்கிற பயம். அதுதான் பேசிக்காக. அதை வந்து என்ன ஒரு தலைவி பாசுரத்தால் சொல்கிறார். தலைவி பிரிவாற்றாமையினால் சொல்லுகின்ற பாசுரங்கள். முக்கியமாக கண்ணனை நினைந்து தலைவி பேசுகிறார். கண்ணன் ஆடு மேய்க்க ஆனிரை மேய்க்க காட்டுக்கு செல்வது அவளை எவ்வளோ வருத்துகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பாசுரங்கள். இந்த நினப்பில் படிக்கலாம். முதல் பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. வேய்மறு தோளினை மெலியுமாலோ மெலிவும் என் தனிமையும் யாதும் நோக்கா காமரு குயில்களும் கூவுமாலோ கணமையில் அவை கலந்து ஆளுமாலோ ஆமருவி இனநிறை மேய்க்க நீ போக்கு ஒருபகல் ஆயிரம் ஊழியாலோ தாமரை கண்கள் கொண்டு ஈர்தியாலோ தகவிலை தகவிலையே நீ கண்ணா. வேய்மறு தோள் இணை மெலியுமாலோ மெலிவும் என் தனிமையும் யாதும் நோக்கா காமரு குயில்களும் கூவுமாலோ கணமையில் அவை கலந்து ஆளுமாலோ ஆமருவி இணை நிறை மிக்க நீ போக்கு ஒரு பகல் ஆயிரம் ஊழியாலோ தாமரை கண்கள் கொண்டு ஈர்தியாலோ தகவிலை தகவிலையே நீ கண்ணா. தகவிலை தகவிலை, இது தகாது, இது உன்னுடைய நல்ல குணத்துக்கு ஏற்றது அல்ல, செய்யக்கூடாத காரியம்தான் அது. இது தகவில்லை. என்ன தகவில்லை? வேய்மறு தோள் இணை மெலியுமாலோ, என்னுடைய மூங்கிலை போன்ற தோள்கள் மெலிந்து போயின்றிருக்கேன, ஏன்னா பிரிவினாலன்னு தான், வேற ஒன்றும் இல்லை. மெலிவும் என் தனிமையும் யாதும் நோக்கா, நான் உடலால் மெலிவது, தனியாக இருப்பது, இதை பற்றி யாரும் கண்டுக்கலை. யாதும் இவைகளையெல்லாம் யாவரும் கண்டுக்கவில்லைங்கிறத யாதும் நோக்கா, இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் காமரு குயில்களும் கூவுமாலோ. காமரு குயில், குயில்கள் கூவுமாலோவா போகிறோம். காமரு குயில்கள்னால் இது மாதிரி கண்ணனிடம் ஆசை கொண்ட குயில்கள், அப்படி சொல்லலாம். காமரு குயில்களும் கூவுமாலோ கணமயில் அவை கலந்து ஆளுபாலோ. மயில்கள் இருக்கு, கலந்து ஆயிரம் ஆடுறது. நான் மெலிந்து போயிருக்கிறேன், இது மாதிரி நான் தனிமையில் இருக்கிறேன், இதெல்லாம் ஒரு பொருட்டாக கருதாமல் குயில்கள் கூவுகின்றன, மயில்கள் ஆடுகின்றன. அதுவும் அவள் வந்து இந்த மாதிரி என்னுடைய காதலனை நினைவூட்டி மீட்டும்படியாக பாடுகின்றன, ஆடுகின்றன அப்படின்னு நாம் சேர்த்துக்கலாம். ஆமருவி, இப்போ கண்ணன்ட்ட பேசுகிறான். ஆமருவியினை இளநிறை மேய்க்கபோ ஆமருவி இனநிறை மேய்க்க நீ போக்கு. நீ ஆனிரைகளை மேய்க்கப் போகிறாய். நீ போக்குன்னா நீ போவது, நீ போகின்ற, நீ ஆனிரை மேய்க்கப் போவதான அந்த காரியம் அது ஆமருவி. ரொம்ப பிரியத்தோட நீ வந்து சும்மா வேண்டாம் இருப்ப அந்த காரியத்தை செய்யலை, அவைகளை ஆசையுடன் செய்கிறாய். இனநிறைன்னு என்ன அர்த்தம்? நல்ல குவாலிட்டி பசுக்கள், நல்ல இனத்தைச் சேர்ந்த பசுக்கள், உயர்ந்த ஜாதி பசுக்கள்னு சொல்லலாம். ஆமருவி இணை நிறை மெய்க்க நீ போக்கு. இப்படி போகிறது இருக்கே, ஒரு பகல் ஆயிரம் ஊழியாலோ. நீ போகிற ஒரு பகலுக்கு தான், ஆனால் அது என்ன எடுத்து என்னை பொறுத்தவரையில் ஒரு ஊழிக்காலம், ஒரு ஊழிக்காலம் இல்லை, ஆயிரம் ஊழிக்காலம் ஆகிவிட்டதான் அவனுக்கு. தாமரை கண்கள் கொண்டு ஈர்தியாலோ, உன்னுடைய தாமரை போன்ற கண்களால் ஈர்தியால் என்னை கிழிக்கின்றாய் கண்ணா. தாமரை கண்கள் கொண்டு ஈர்தியாலோ தகவிலை தகவிலையே நீ கண்ணா. இது தகவான செயல் அல்ல, இது தன்மையான காரியம் அல்ல, இது செய்யக்கூடிய காரியம் அல்ல. உங்களுக்கு என்ன எல்லாம் புரியுறதோ வச்சுக்கோங்க. தகவிலைன்னா அவனுடைய தன்மைக்கு அவனை பற்றி நமக்கு நல்ல ஒப்பீனியன் ஏற்படக்கூடிய செய்கைகள் அல்ல. படிச்சலாமா? வெய்மறு தோளினை மெலியுமாலோ மெலிவும் என் தனிமையும் யாதும் நோக்கா காமரு குயில்களும் கூவுமாலோ கணமையில் அவை கலந்து ஆளுமாலோ ஆமருவி இனநிறை மெய்க்க நீ போக்கு ஒருபகல் ஆயிரம் ஊழியாலோ தாமரை கண்கள் கொண்டு ஈர்த்தியாலோ தகவிலை தகவிலையே நீ கண்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.